சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா என் பக்கம் ஏன் திருப்பி போடுற, உன் பக்கம் திருப்பி வைங்க. நான்
வரட்டா மாமே.
New life, new beginnings.
சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம், கவலை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம அன்பாக்சிங் பண்ண தான் வந்திருக்கோம். இது செல்ஃபி ஸ்டிக்கும் மைக்கும் ஒயர்லெஸ் மைக்கும் வாங்கிக்கிறோம். வாங்க வீடியோ அன்பாக்சிங் போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம செல்ஃபி ஸ்டிக்கை அன்பாக்சிங் பண்ணலாம். நம்ம ஃப்ளிப்கார்ட் எல்லாம் ஏற்கனவே ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியில் அன்பாக்ஸ் பண்ணிட்டாரு. வாங்க ஏற்கனவே அன்பாக்ஸ் பண்ணது
அன்பாக்ஸ் பண்ணுற வீடியோ மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் அண்ணன் வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டாரு. பார்த்தீங்கன்னா நானே இன்னும் பார்க்கல, இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். ஏதோ பல பலன்னு இருக்குது, என்ன இருக்குது தெரில.
கிட்டத்தனடா
நல்லா நல்லா பெருசாக வருது, நல்லா இருக்குது. எவ்வளோ இது? முந்நூற்றம்பது ரூபா வாங்க. செல்ஃபி ஸ்டிக் வந்தால் முந்நூற்றம்பது ரூபாய் ஒர்த்தான்னு தெரில. ஒர்த்து தாங்க. கீழே வச்சு வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குது.
குவாலிட்டிலாம் நல்லா தான் இருக்குது. குவாலிட்டி வைஸில் ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்குது. இதில் வித் ட்ரைபேட் ஸ்டாண்டாக இருக்குது. மொபைல் வச்சு ஸ்டாண்ட் எடுத்துக்கலாம்.
கீழே வச்சும் வீடியோ எடுத்துக்கலாம். ஹைட் இன்னும் கொஞ்சம் ஹைட்டு தூக்கலாம், அது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. ம்
ஓகே,
ஹைட்டு இவ்வளோதாங்க, நல்லா இருக்கு.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்த ஒர்த்தான குவாலிட்டி தான் இருக்குது.
எந்த கம்பெனி அது? கொஞ்சம் பாக்ஸு கொஞ்சம் எடு.
அது இல்லாமல் இது அது இல்லாமல் ப்ளூடூத் கனெக்டிவிட்டியே இருக்குது. ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிங்கன்னா அப்படியே செல்ஃபியில் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ட்ரைபேட் வச்சுட்டு இங்கே இந்த பட்டன் ஏதோ பட்டனை எப்படி அழுத்தணும்னா அப்படியே ஃபோட்டோ கிளிக் ஆகிடும் ப்ளூடூத் கனெக்ஷனில்.
சரிவா, வீடியோ போவோம்.
பார்த்தீங்கன்னா SELFIE STICK வந்து இப்போ வந்து நாங்கள் ட்ரைபேடில் செட் பண்ணிட்டோம். மைக்கு மைக் ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஓப்பன் பண்ணுறேன். கை தட்டு கை தட்டு.
சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா மைக்கு தெரியும்னு நினைக்கிற வீடியோவில் சவுண்டு கேட்குதா தெரில பேசுறது. என் ஃபோனு கூட தெரில வீடியோ ஓப்பன் பண்ணவே முடியல.
வாய்ஸ் ரெக்கார்ட்
எடுத்தாச்சுங்க. ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது பேக்லாம். ஒரு அக்கா ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க. இதான் மைக்கு, தெரியுதா? வெளியே இருந்தே பார்த்துக்கோங்க. இது பேர் என்ன சொல்லுவாங்க?
வாரண்டி கார்டு.
வாரண்டி கார்டெலாம் கொடுத்துருக்காங்க. எத்தனை மாதம் வாரண்டி? ஒன் இயர் வாரண்டி என்ன சொல்லி விடுவோம்.
தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குதுங்க. டப்பா பார்த்தீங்கன்னா அல்ட்ரா குவாலிட்டியில் இருக்குது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் நீ சொல்லு.
ரிசீவர் இது பேர் ரிசீவர்.
ரிசீவருங்க இது பேர். இது வந்து நம்ம மைக்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்கோம். மைக்கை வந்து நம்ம சட்டிலையோ இல்லை இதுலையோ குத்தி வச்சுக்கிட்டு பேசும்போது நம்ம ஃபோனில் கனெக்ட் பண்ணிட்டோன்னா ஃபோனில் ரெக்கார்ட் ஆகிடும் வாய்ஸ்லாம்.
இந்த இருங்க, இப்போ கனெக்ட் பண்ணிட்டு வீடியோ போடலாம்.
அதுக்கானது இது. கனெக்ட் பண்ணிட்டு வீடியோ எடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
A few moments later.
மைக்கு பார்த்தீங்கன்னா எப்படி ஓப்பன் பண்ணி ஹேண்டிலுக்கெல்லாம் யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணி வச்சுங்க.
இந்த மைக்கோட குவாலிட்டி நான் பேசுகிறேன் இப்போ கேட்குறீங்களே அந்த குவாலிட்டி தான் இப்போ மைக்கு.
கமெண்ட் பண்ணுங்க மைக்கோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. ஏன்னா
இனிமே இனிமேல் அப்கமிங் வீடியோஸில் இந்த மைக்கில் ரெக்கார்ட் பண்ணி தான் போடுவோம் வீடியோஸ்லாம்.
மறக்காமல் அடுத்த வீடியோலாம் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி, அடுத்தது பார்ப்போங்க. பார்த்தீங்கன்னா ஓடிஜி தானே இது.
ம்
ஓடிஜி ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன ப்ராப்ளம்னா சி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேரோட ஃபோன் சி டைப் இருக்காது, பிரச்சனை இல்லை. எங்களோட ஃபோன் சி டைப் தான். ஓடிஜி ஒன்று கரெக்டாக இருக்கும். இங்கே இங்கே மாட்டி கரெக்டாக இருக்கும். என் பக்கம் ஏன் திருப்பி போடுற? உன் பக்கம் திருப்பி வையேன். நான் தான் என் வாய்ஸு கர கர கரன்னு கேட்குது. நான் மைக் என்னமோ தொங்கி போனாங்க. அப்படியே இருந்தா பரவாயில்லையா? இப்போ ஐஃபோன் வச்சுருவங்கெல்லாம் கனெக்ட் பண்ணி ரிசீவர்லேருந்து ஆடியோ எடுக்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆண்ட்ராய்டு ஃபோன் தான், நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டுப்போம்.
இந்த சார்ஜர் எடுத்துக்க டேட்டா கேபிள் கொடுத்துக்குறாங்க. சார்ஜர் எடுத்துக்கலாம். மைக்கு ஆறு ஆறு ஹவர் சார்ஜர் நிற்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க.
சார்ஜருக்கு
எத்தனை மணி நேரம் நிற்குன்னு தெரில. அப்புறம் வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கும் தனியாக ஒரு வீடியோ செக் பண்ணி போடுறோம்.
ஆறு மணி நேரம் நிற்குதானே செக் பண்ணி பார்க்கலாம்.
கவனம் பணமாண்ணா அரை மணி ஆறு மணி நேரம் நிற்கிறதா இல்லை அரை மணி நேரம் நிற்கிறதான்னு செக் பண்ணி வீடியோ போடுறோம்.
வீடியோ கன்ஃபார்மாக போடுறோம். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. நாங்கள் வீடியோ போடுறது எல்லாமே நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுல தாங்க இருக்குது.
என்னடா நோன்னு இருக்குது.
வேற என்ன பேசுறது?
பாய், அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம். இதுதாங்க அன்பாக்சிங் வீடியோ. நல்லா இருக்கு மைக் குவாலிட்டி. செல்ஃபி ஸ்டிக்கில் வீடியோ இருக்கும், அதோட குவாலிட்டி மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. மைக்கோட குவாலிட்டி நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய ஆக்சரிஸ்லாம் கொடுத்துக்கிறாங்க. குவாலிட்டி நல்லா இருக்கு, ப்ரீமியமாக இருக்கு. மைக் வந்து இங்கே இருக்கும். திருப்பி வச்சுட்டேன் மைக்கை. இப்படி வரும் மைக்கு. அதுதான் சூப்பர். Bye bye, tata.
வரட்டா மாமே.